அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
இன்னும் மேடம் எந்திரிக்கலையா? சரி சரி தூங்கட்டும். பாவம் நைட்டு ஃபுல்லாக வயிறு வலிக்குதுன்னு அனத்திக்கிட்டே இருந்தா, சரியா தூங்கவே இல்லை. இப்போதான் நல்லா அசந்து தூங்குறா. சரி எழுப்ப வேண்டாம், தூங்கட்டும். ம். சரிடி செல்லம், கொஞ்ச நேரம் தூங்கு, அப்புறமா வந்து உன்னை எழுப்புறேன்.
இன்னைக்கு காலையில் என்ன சமைக்கலாம்? என்ன சமைக்கிறது? மருமக வேற என்ன விரும்பி சாப்பிடுவான்னு தெரியலையே. இன்னைக்கு அவகிட்டே கேட்டு சமைச்சிடலாம். பையனுக்கு வெண்பொங்கல்னா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வெண்பொங்கல் செஞ்சிடலாமா? முதல்ல இந்த டீயை போட்டு குடிச்சிட்டு தான் என்னவா இருந்தாலும் பண்ணணும்.
மா.
பாரு, என்னடா அரவிந்த் கிச்சன் பக்கம்லாம் வந்திருக்க?
ஏம்மா இதுக்கு முன்னாடி நான் வந்ததே இல்லையா என்ன? முன்னாடிலாம் நம்ம ரெண்டு பேரும் இங்கே தானே உட்காந்து நிறைய பேசிட்டு இருப்போம். ஏதோ புதுசாக கேட்குறீங்க?
அப்படி இல்லடா தம்பி, வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் நம்ம ரெண்டு பேரும் இப்படி தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். ஆனால் நீ வேலையில் போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உனக்கு வேலையே கரெக்டாக இருக்கும். என்கிட்ட பேசக்கூட டைம் இருக்காது. அதான்ப்பா கேட்டேன் திடீர்னு கிச்சனுக்குலாம் வந்திருக்கியேன்னு. என்னடா நீ எந்திரிச்சு வந்துட்ட, ஐஸ்வர்யா என்ன எந்திரிக்கலையா என்ன?
அம்மா அதுதான் உங்ககிட்ட, அவ இன்னும் எந்திரிக்கல, கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா? நைட்டெல்லாம் அவ சரியா தூங்கவே இல்லை.
என்னடா சொல்கிற? ஏன் புது இடங்கிறனால தூக்கம் வரலையா? இல்லையே, ஒரு வாரமாக நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்னாச்சு? உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன?
அது ஆமாம்மா.
என்னாச்சுடா? நைட்டே வந்து என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. உடம்பு சரியில்லைன்னா ஏதாச்சும் மாத்திரைலாம் கொடுத்து படுக்க வச்சிருக்கலாம்ல. ஏன்டா சொல்லவே இல்லை? சரி இரு, நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
மா நீங்க நினைக்கிற மாதிரி அவளுக்கு காய்ச்சலோ அதெல்லாம் இல்லைம்மா. அது ஸ்டொமக் பெயின்னு.
ஓ அப்படியா? இதில் என்னப்பா இருக்கு? சரி விடு, கொஞ்ச நேரம் தூங்கட்டும். நைட்டே சொல்லியிருக்கலாம்லப்பா. நான் கஷாயம் மாதிரி செஞ்சு குடிப்பேன்ல, அதை செஞ்சு கொடுத்துருப்பேன்ல, அவள் குடிச்சிருந்தானா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
நானும் சொன்னேம்மா நீங்க கஷாயம் செஞ்சு கொடுப்பீங்கன்னு. ஆனா அவ தான் அந்நேரத்துக்கு உங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு வேண்டான்னு சொல்லிட்டா. அதனால தாம்மா உங்களை எழுப்பல. நைட்டு ஃபுல்லாக சரியா தூங்கவே இல்லை பாவம், அணத்திக்கிட்டே இருந்தா, ரொம்ப வலி இருந்திருக்கும் போல. அதான் காலையில எழுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேம்மா. இப்பதான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டு இருக்கா.
சரிப்பா அரவிந்த், அப்பா அவளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத. அவள் எவ்வளோ நேரம் தூங்கணுமோ தூங்கட்டும். இந்த நேரத்துலலாம் பொண்ணுங்களுக்கு நிறைய வலி இருக்கும்பா. அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவள் எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் நான் கஷாயம் போட்டு கொடுக்குறேன். அதை குடிச்சானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 5 நாளைக்கு கஷ்டப்படுவா. இருந்தாலும் நீ தான் நல்லா பார்த்துக்கணும் சரியா? இந்த மாதிரி சமயத்துலலாம் புருஷன் துணையாக இருக்கணும்டா.
இங்கே பாருடா தம்பி, உனக்கு சின்ன வயசுலேருந்து உன் கூட பிறந்தவங்க யாருமே இல்லை. அக்கா தங்கச்சின்னு யாரும் இருந்திருந்தா உனக்கு இதோட வலியெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீ என்னையே பார்த்து தானே தம்பி வளர்ந்த. உன்கிட்ட சின்ன வயசுலேருந்தே அம்மா சொல்லி கொடுத்துருக்கேன்ல, இந்த மாதிரி சமயத்தில் பொண்ணுங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக தான் நாம இருக்கணும். ஏன்னா பொண்ணுங்களுக்கு வலி இருக்கும்டா, அந்த வலியையும் பொறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் செய்வாங்க. இருந்தாலும் நாம் அதை புரிஞ்சு நடந்துக்கணும், சரியா? அதே மாதிரி உனக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் நிறைய மூட் ஸ்விங்ஸ்லாம் இருக்கும்டா தம்பி. அடிக்கடி எதுக்கு கோவப்படுறாங்க, எதுக்கு டென்ஷன் ஆவாங்கன்னே தெரியாது. திடீர்னு கோவம் வந்துடும், டென்ஷனில் ஏதாவது பேசிடுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சா நீ தான் பொறுத்து போகணும், சரியா? இதுக்கு மேலே இந்த மாதிரி டைம்லலாம் அவகிட்ட கொஞ்சம் நல்லா பாசமாக இரு.
மா, நான் உங்களையே பார்த்து வளர்ந்துருக்கேம்மா, எனக்கு தெரியாதா? நான் அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிறேன். நீங்கள் என்னை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரிப்பா இரு, உனக்கு காஃபி போட்டு கொடுக்குறேன். பால் ரெடியாக தான் இருக்கு, நான் போட்டு கொடுக்குறேன், நீ குடி. அவள் எந்திரிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் நான் அவளுக்கு கஷாயம் போட்டு கொடுக்குறேன். நீ போய் ரூம்லலாம் எதுவும் அவளை டிஸ்டர்ப் பண்ணாத.
சரிங்கம்மா.
இந்தப்பா.
ம், சரிங்கம்மா, நான் வரேன்.
குட் மார்னிங்க்கா. அனு எந்திரிச்சு வந்துட்டியாடா? உனக்கும் குட் மார்னிங். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அக்கா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அட என்னடா அனு இப்படி கேட்டுட்டேன், உன்னோட பிறந்த நாள் எப்பன்னு கூடவா எனக்கு தெரியாது? எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு தங்கம். தேங்க்ஸ்க்கா. பரவாயில்லையே, புடவை புதுசு கட்டியிருக்கேன், நல்லா இருக்குடா. சரி, ஃப்ரிட்ஜில் பாரு பூ வச்சிருக்கேன், எடுத்து வச்சுக்கோ. ம் சரிங்கக்கா. மாமா எந்திரிச்சிட்டாராக்கா? அவர் எந்திரிச்சு காலையிலே வயலுக்கு கிளம்பிட்டாருமா. ஏன்டா? இல்லைக்கா, என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு உங்கள் ரெண்டு பேர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்குவேன்ல, எப்பயுமே பண்ணுவேன். இந்த வருஷமும் அதுதான் நினச்சேன். என்னன்னா மாமா அதுக்குள்ளே வயலுக்கு கிளம்பிட்டாரே, எப்படியும் அவருக்கு என் பிறந்த நாள் ஞாபகம் இருக்காது. இருந்தாலும் அவர்கிட்டயும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்க்கா, அவ்வளோதான். இதில் என்னம்மா இருக்குது, காலையில் சாப்பிட வந்துடுவாருல்ல, அப்போ வாங்கிக்கோ, சரியா? அனு, ஒன்று சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டியே? என்னக்கா இப்படி கேட்குறீங்க? நீங்கள் சொல்கிறத நான் என்னைக்கு தப்பாக நினச்சிருக்கேன்? என்னக்கா? இல்லைடா அனு, அத்தை தானே வீட்டுக்கு மூத்தவங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குடா அனு. அவங்க வாழ்த்துனா உன் லைஃப் நல்லா இருக்கும்ல. அவங்க கோவமாக இருக்காங்க, அது எனக்கு புரியுது. இருந்தாலும் நீ காலில் போய் விழுந்தாலாம் உன்னை மனசார வாழ்த்துவாங்கடா. அவங்க மனசு உனக்கே தெரியும்ல. அக்கா, நான் காலையிலே அவங்க ரூமுக்கு போய் பார்த்தேன்க்கா. இங்கே வரத்துக்கு முன்னாடி அவங்க கிட்ட தான் போய் ஆசீர்வாதம் வாங்கணும்னு போனேன். ஆனால் அத்தை இன்னும் தூங்கிட்டு இருக்காங்கக்கா. அதான் அவங்கள எழுப்ப முடியல. அப்போ அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்குவேங்க்கா. அத்தை என்னை திட்டினாலும் பரவாயில்ல, அவங்க தானேக்கா எனக்கு அம்மா மாதிரி. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்காமல் இருப்பேன்னா சொல்லுங்கள். அதனால் அவங்க எந்திரிக்கட்டும்க்கா, கண்டிப்பாக போய் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன். ம் சரிடா, இதுதான் அணுங்கிறது. லக்ஷ்மி, லக்ஷ்மி காஃபி கொண்டு வாமா. இதோ கொண்டு வர அத்தை. அனு, அத்தை எந்திரிச்சு வந்துட்டாங்க. நான் உனக்கு காஃபி போட்டு கொடுக்குறேன். நீ அத்தை கிட்ட போய் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. அவங்க திட்டினாலும் எதுவும் மனசில் வச்சுக்காதடா. கோவமாக பேசினாங்கன்னா நீ எதுவும் திருப்பி பேசாமல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஆனால் அவங்க மனசாத ஆசீர்வாதம் பண்ணுவாங்கடா. எனக்கு தெரியாதாக்கா, நீங்கள் கொடுங்க, நான் போய் கொடுக்குறேன். ம் சரிடாமா.
அத்தை, இவ என்ன காலையிலே நம்ம முன்னாடி வந்து நிற்கிறா? அதுவும் நல்லா குளிச்சு நல்லா புது புடவையெல்லாம் கட்டியிருக்காளே, என்ன விசேஷமா இருக்கும்? இந்தாங்க அத்தை காஃபி. ம் குடு. ஏய் என்னடி பண்ற? இப்போ எதுக்குடி ஏன் காலில் விழுந்திருக்க? என்ன அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. எதுக்கு அத்தை? இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் அத்தை, அதான் உங்களை என் அம்மாவா நினச்சி உங்கள் காலில் விழுந்திருக்கேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. எனது பிறந்த நாளா? சரி சரி, நல்லாரு நல்லாரு நல்லா இருப்ப, எந்திரி. அத்தை ரொம்ப thanks அத்தை, நீங்கள் என்னை சந்தோஷமாக வாழ்த்துவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் நான் ஒரு ஆசையோட தான் அத்தை வந்து உங்கள் காலில் விழுந்தேன். ரொம்ப thanks அத்தை. இங்கே பாருடி, உன் மேலே எனக்கு 1000 கோவம் இருக்கலாம், அதுக்காக உன் பிறந்த நாள் அன்னைக்கெல்லாம் உன்னை திட்டுவேன்னு நினச்சியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ சந்தோஷமா இரு போ. Thanks அத்தை. அக்கா அக்கா, இவன் என்ன காலங்காத்தால் இவ்வளோ சந்தோஷமா இருக்கா? என்னவா இருக்கும்? என்ன மானு இவ்வளோ சந்தோஷமா வந்திருக்க, என்னடா? அக்கா, அத்தை அத்தை. என்ன அக்கா, நான் அத்தை காலில் விழுந்தேன்னா அவங்க என்கிட்ட திட்டலாம் இல்லைக்கா, கோவப்படவும் இல்லை, நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணாங்கக்கா. என்ன சொல்கிறானோ? ஆமாக்கா, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. நான் சொன்னல அனு, உன் பிறந்த நாள் அன்னைக்கு நீ அத்தை காலில் விழுந்தா கண்டிப்பாக நல்லா இருந்தா ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு. <laughs> சந்தோஷமா இரு, இந்த டைம்ல கண் கலங்கெல்லாம் கூடாது, சரியா? சந்தோஷமா இரு. <laughs> அக்கா உண்மையாகவே என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லைக்கா. அத்தை என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்களான்னு எவ்வளோ ஏங்கியிருக்கேன்னு தெரியுமா? என்னை பார்த்தாலே எப்பயும் திட்டிகிட்டே தானக்கா இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க சிரித்து பேசலனாலும் என்னை ஆசீர்வாதம் பண்ணதே ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. <laughs> அவ்வளோதாண்டா அனு, அத்தையை பற்றி உனக்கு தெரியாதா? எல்லார் மேலேயும் பாசமாக தானே இருப்பாங்க. உன் மேலே இருக்க கோவம் அவங்க அண்ணன் பொண்ணுனால மட்டும்தானே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லைடா. அவங்க அர்ஜுனோட சந்தோஷத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, அது உனக்கே தெரியும் தானே. போக போக சரியாயிடும். ம். ஓ, உனக்கு பிறந்த நாளாடி, அதான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கியோ? ம், எப்படி நீ சந்தோஷமா இந்த நாளை கொண்டாடுறன்னு நான் பார்த்தறேன். சரி அனு, நீ அர்ஜுனுக்கு காஃபி கொண்டு போ. அப்புறம் அர்ஜுனுக்கு வேலை அதிகமாக இருக்குது எனக்கு புரியுது, இருந்தாலும் அவனை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாடா. இன்னைக்கு கோயிலுக்கு ஒரு 2 பேரும் சேர்ந்து போயிட்டு வாங்க. ஆ சரிங்கக்கா. <laughs> நீ அர்ஜுன் கூட எப்படி கோயிலுக்கு போய் சந்தோஷமா இருக்கன்னு நான் பார்க்குறேன்டி. அவன் உன் கூட இன்னைக்கு கோயிலுக்கு வரவே மாட்டான், பத்தரலாமா? என்ன நான் மட்டும் தூங்கிட்டு இருக்கேன்? ரொம்ப டைம் ஆயிடுச்சோ? இந்த அரவிந்த் எங்கே போனாரு? என்னை எழுப்பியிருக்கலாம்ல. என்ன 8 மணி ஆயிடுச்சு. சுச்சோ, எல்லாம் என்ன நினைப்பாங்க? இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கேன், இவர் வந்து எழுப்பலாம்ல, இப்படி பண்றாரு. போச்சு, அத்தை என்ன நினைச்சாங்களோ தெரியல. சோ, முதல்ல குளிச்சுட்டு வெளியே போகணும். போச்சு. சோ.
குளிச்சுட்டு வரவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சூ, முன்னாடியே வந்து எழுப்பலாம்ல. இவர் என்ன பண்றது? அரவிந்த் இருங்க வரேன்.
Hi Aishu, good morning. ஏய் என்னாச்சுடி, ஏன் அப்படி முழிக்கிற? என்ன?
உங்க மேல நான் அவ்வளோ கோவத்துல இருக்கேங்க.
என்னது, என் மேல கோவத்துல இருக்கியா? என்னாச்சு, எதுக்கு கோவமா இருக்க?
எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க?
நான் ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சிருப்பேன். ஏன்?
ஏங்க நீங்க எந்திரிக்கிறப்பயே என்னை எழுப்பியிருக்கலாம்ல. இப்போ பார்த்தீங்கல்ல டைம் என்ன ஆகுதுன்னு. என்ன நினைப்பாங்க அத்தை என்னை பத்தி? கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அக்கறை இருக்கா? வந்த ஒரே வாரத்துல இந்த மருமக இவ்வளோ லேட்டா எந்திரிக்கிறான்னு நினைக்க மாட்டாங்களா? நீங்க என்னன்னா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நடந்துக்கிறீங்க.
ஏய் போதும்டி, எதுக்கு இப்ப இப்படி திட்டிகிட்டே இருக்க? இங்க பாரு, நான் எந்திரிக்கிறப்பயே நீ ரொம்ப பாவம், அப்பதான் அசந்து தூங்குன. நைட்டு ஃபுல்லா நீ சரியா தூங்கவே இல்லைல்ல, அதனாலதான் ஐஷு உன்னை எழுப்பல.
அரவிந்த், இருந்தாலும் அத்தை தான் நினைச்சிருக்க மாட்டாங்களா? நான் இவ்வளோ நேரம் தூங்கிட்டேங்க. அத்தை சாரி அத்தை, நான் அது வந்து எனக்கே தெரியல, ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் அத்தை, சாரி.
ஸோ என்ன ஐஷு, இதுக்கெல்லாம் இவ்வளோ பதட்டப்பட்டுட்டு இருக்கேன்? இங்கே பாரு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீ என்ன அம்மாவா நினச்சிக்கோன்னு சொன்னனா இல்லையா? நீ இன்னும் என்ன மாமியார் மாதிரி தான் நினைக்கிற போலயே.
அத்தை.
என்னம்மா நீ, அரவிந்த் எந்திரிச்சு வந்த உடனே எல்லாம் என்கிட்ட சொன்னான். இந்த மாதிரி டைம்ல நல்லா தூங்கணும்னு தான் தோணும். நீ தூங்குனதுல என்ன தப்பு இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நீ ஜாலியாக இருக்கணும், புரியுதா? இதை பற்றிலாம் யோசிக்காத. இந்த மாதிரி டைம்ல கஷ்டமா இருக்கும்டா, அது எனக்கு புரிஞ்சுக்க முடியாதா என்ன? சரி இரு, உனக்கு நான் கஷாயம் போட்டு வச்சிருக்கேன், கொண்டு வரேன், குடி, கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். ம்
அத்தை.
இங்கே பாரு ஐஷு, இந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்க கூடாது. உட்காரு, நான் கொண்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை.
இந்தாம்மா, இது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் குடிச்சினா கொஞ்ச நேரத்தில் வயிறு வலி எல்லாம் சரியா போயிடும். சரியா? குடி.
Thanks அத்தை.
இதில் என்னடா இருக்கு, பரவாயில்ல, இதை குடிச்சிட்டு சாப்பாடு ரெடியாக இருக்கு. டிஃபன் வந்து வெண்பொங்கல் தான் செஞ்சுருக்கேன், உனக்கு பிடிக்குமா?
ஆ சாப்பிடுவேன் அத்தை.
சரி, அப்போது இந்த கஷாயம் குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. அதுக்கப்புறம் பாரு, உனக்கு வலியே இருக்காது, சரியா போயிடும். ம்.
ம் சரிங்க அத்தை.
ஓய் என்னடி?
சாரி அரவிந்த்.
சாரியா? எதுக்கு?
இல்லை, உங்ககிட்ட முன்னாடி ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டேன்ல, சாரிங்க. ஏதோ டென்ஷனாக ஒரு மாதிரி இருந்தது, எப்படி நான் அப்படி பேசினேன்னு எனக்கே தெரியல, சாரி.
அதெல்லாம் ஏன்னு எனக்கு புரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடி.
ம்.
அருகில் உந்தன் வாசம் இந்த காத்தில் வீசுதே, விழி தெருவில் போகும் உந்தன் உருவம் தேடுதே, பாவி நெஞ்ச என்ன செஞ்ச உந்தன் பேர சொல்லி கொஞ்ச என்ன கொன்னாலும் அப்போதும் உன் பேர சொல்வேனடி.
ஆமாம் சார், நேற்று நீங்கள் அனுப்பின கோடிங்ஸை நான் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். அதில் இருக்க எரரை மட்டும் நான் மார்க் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதை வந்து இன்னொரு டைம் ரீகரெக்ட் பண்ணிவிட்டு ரன் பண்ணுங்கள். அவுட்புட் கரெக்டாக வரும். ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல செக் பண்ணுங்கள். அது பெரிய மிஸ்டேக்லாம் இல்லை, ஒரு சின்ன எரர் தான். அதனால தான் உங்களுக்கு அவுட்புட் வரவே இல்லை. ட்ரை பண்ணுங்கள். ஓகே சார், நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஓகே, ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த எரர் மட்டும்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாச்சும் இருந்தால் நான் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து உட்காந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஓகே சார், ஞாபகம் இருக்கட்டும், கிளைண்ட் நமக்கு இந்த 1 வீக் தான் கொடுத்துருக்காங்க. அதில் ஆல்ரெடி 3 டேஸ் போயிடுச்சு. இன்னும் 2 டேஸில் கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் முடிச்சே ஆகணும். எப்படியோ எண்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இன்னும் சின்ன சின்ன எரர்ஸ் மட்டும் தானே. ஸோ அதெல்லாம் முடிச்சு ப்ரொடெக்ஷனுக்கு நம்ம கண்டிப்பாக அனுப்பியே ஆகணும். ஸோ ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். Okay sir, okay bye. என்ன அனு?
என்னங்க, உங்களுக்கு தான் காஃபி தான் கொண்டு வந்தேன். என்ன அதுக்குள்ளே ரெடி ஆயிட்டீங்க?
ஆமா அனு, இன்னைக்கு கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு சீக்கிரமாக போகணும்னு சொல்லியிருந்தேன்ல.
சொன்னீங்க, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் ரெடியாக இருக்கீங்க?
இல்லடி, எந்திரிச்சு குளிச்சனா, அதனால சரி வேற ட்ரெஸ் எதுக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு இதே போட்டுட்டு உட்காந்துட்டேன். அப்படியே கொஞ்சம் ஒர்க் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான். என்ன குடு.
ம் ம், மாமா, ஒரு விஷயம், இவருக்கு நம்ம பர்த்டே ஞாபகமே இல்லை போலயே. ம்
என்ன அனு சொல்லு.
ம், அது மாமா, என் கூட கோயிலுக்கு வரீங்களா இன்னைக்கு?
என்ன அனு இவ்வளோ நேரத்துக்கு கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க? உனக்கு தெரியும்ல என் ப்ராஜெக்ட் எவ்வளோ கிரிட்டிக்கலாக போயிட்டு இருக்குன்னு. இன்னைக்கெல்லாம் கோயிலுக்கு போகலாம் டைம் இல்ல அனு, இன்னொரு நாளைக்கு போகலாம்.
கண்டிப்பாக இவருக்கு என் பர்த்டே கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லையே, சுத்தமாக மறந்துட்டாரு. இப்போது நம்ம ஃபீல் பண்ணவும் கூடாது. ஃபீல் பண்ணால் மாமா, எனக்கு புரியுது நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இன்னைக்கு மட்டும் ப்ளீஸ்ங்க, எதுவும் ரீசன் சொல்லாதீங்களா. கண்டிப்பாக இன்னைக்கு ஒரே ஒரு நாள் என் கூட கோயிலுக்கு வாங்க.
என்ன அனு இவ்வளோ அடம் பிடிக்கிற?
ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ், எனக்காக இன்னைக்கு ஒரே ஒரு நாள். நீங்கள் ரெடி ஆயிட்டீங்கல்ல, இப்போவே கூட கிளம்பலாம். நான் கோவில்ல இருந்துக்கிறேன். நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கூட ஆஃபீஸ்க்கு போயிடுங்க. நீங்கள் என்னை வந்து ட்ராப்லாம் கூட பண்ண வேண்டாங்க, நானே கிளம்பி வந்துடுறேன். ப்ளீஸ் என் கூட கோயிலுக்கு மட்டும் வாங்களேன்.
சோ, இருக்க டென்ஷன்ல நீ ஒரு பக்கம் என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்க. இப்ப என்னடி உன் கூட கோயிலுக்கு வரணும் அவ்வளவுதானே? சரி போ கிளம்பு. ஆனா ஒன்னானும் 10 நிமிஷம் தான் டைம், புரியுதா? உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துடுற. உன்னை கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பிடுவேன். ம்
ஓகே ஓகேங்க. நீங்கள் என்னை கொண்டு வந்து ட்ராப் பண்ணணும்லாம் இல்லை, நான் நடந்து கூட வந்துடுவேன். என் கூட நீங்கள் கோயிலுக்கு வந்தால் மட்டும் போதும்.
சரி போய் ரெடியாகு போ.
நான் இதுக்கு மேலே என்னங்க ரெடி ஆகுறது? ரெடியாக தான் இருக்கேன். இந்த சாரி எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இவருக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லைல்ல. வீட்டில் கூட எல்லாரும் ஞாபகம் வச்சு எனக்கு விஷ் பண்ணாங்க. ஆனால் பரவாயில்ல மாமா, எனக்கு புரியுது உங்களுக்கு ஒர்க் டென்ஷன், அதனால தானே இதெல்லாம் ஞாபகம் இல்லை. பரவாயில்ல. ஆனால் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வர ஃபஸ்ட்டு பர்த்டே மாமா, நீங்கள் எனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் மறந்துட்டீங்கல்ல. என்ன பண்ணுறது, உங்கள் ஒர்க் அப்படி ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. அதனால தான் உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு எனக்கு புரியுது. இருந்தாலும் ஒரு விஷ் கூட நீங்கள் பண்ணலையேன்னு கஷ்டமாக இருக்குது மாமா. இருந்தாலும் என் கூட கோயிலுக்கு வரேன்னு சொன்னீங்கல்ல, அது எனக்கு போதும். அது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் உங்கள் முன்னாடி கண்டிப்பாக சோகமாக இருக்க மாதிரி காட்ட மாட்டேன். எப்படியோ பர்த்டே அன்னைக்கு அவர் கூட கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், அதாச்சும் நடக்குதே, அது வரையும் சந்தோஷம்தான்.
சார், கிளைண்ட் கிட்ட இருந்து மெயில் வந்திருக்கு சார். அவங்க மீட்டிங் 9:30க்கு ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு வந்தே ஆகணும் சார். அப்படியா? எனக்கு எதுவும் மெயில் வரவே இல்லையே. இல்லை சார், இப்போ தான் கிளைண்ட் கிட்ட இருந்து மெயில் வந்திருக்கு. நீங்கள் வேணா மொபைலில் செக் பண்ணி பாருங்க. அப்படியா? 9:30க்கு மீட்டிங்னா நான் இப்போவே வீட்டிலேருந்து கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். சரி, ஓகே, வைங்க, நான் வந்துடுவேன். Okay sir.
கிளம்பலாமா மாமா? நான் ரெடி. பாருங்க, பூஜைக்கு எல்லாமே கொண்டு வந்துட்டேன். கிளம்பலாம் வாங்க.
அது வந்து அனு, இப்போ தான் ஃபோன் வந்தது. கிளைண்ட் மீட்டிங் 9:30க்கு ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. நான் கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும் அனு. உனக்கே ப்ராஜெக்ட் பற்றி எல்லாம் சொல்லியிருக்கேன்ல, எப்படி இருக்குன்னு உனக்கே நல்லா தெரியும். நான் கண்டிப்பாக இப்போ போயே ஆகணும் அனு. இன்னைக்கு ஒரு நாள் நீ அண்ணி கூட கோவிலுக்கு போயிட்டு வா, இன்னொரு நாள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். சரியா? நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு அனு. பாய்.
இதை தாண்டி நான் எதிர்பார்த்தேன். நான் நினச்சபடியே நடந்துருச்சா இல்லையா? நீயும் உன் புருஷனும் சேர்ந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சேன். நினச்சபடியே நடத்திட்டனா இல்லையா? அவனுக்கு கிளைண்ட் மீட்டிங்னு மெயில் வந்தது எதுவும் உண்மை கிடையாது. என் ஆளை வச்சு நான் செட் பண்ண ஆள் சொன்ன ஃபேக்கான நியூஸ். இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொன்ன டைம்க்கு தான் அவனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னு நான் சொன்னேன். பாத்தியா, சொன்ன ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ குடுகுடுன்னு ஓடுறான் பாரு. இந்த அவசரத்தில் மெயில் கூட உண்மையா பொய்யான்னு செக் பண்ணாமல் ஓடுறான் பாத்தியா? இதுக்காக நான் செலவு பண்ண அமௌண்ட்டு கொஞ்சம் தாண்டி. ஆனால் பாரு, நான் ஆசைப்பட்டது நடந்துருச்சா இல்லையா? இப்போ நீ என்ன நினைப்பேன்னு எனக்கு தெரியாதா? உங்களுக்கு என்னை விட அந்த ஆஃபீஸ் தானே மாமா முக்கியம் அப்படின்னு தானே மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பேன். பொண்ணுங்க சைக்காலஜி இப்படி தாண்டி. அதுவும் உன் பர்த்டே அன்னைக்கு, அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் பர்த்டேவே அவன் மறந்துட்டாங்கிறப்ப உனக்கு எவ்வளோ வலிக்குது. அந்த வலியை நீ அனுபவி. அப்போதாண்டி அவன் கொஞ்ச நேரம் கூட உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கிறது உனக்கு எவ்வளோ வலி தரும்னு உனக்கு புரியும். அனுபவி அனுபவி.
நான் ஏன் உன்னை வச்சு காய் நகர்த்துறேன்னு தெரியுமா? அர்ஜுன் உஷாரா இருக்காண்டி. அவனுக்கு என்னை பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் என் கூட வாழணும்லாம் எனக்கு ஆசையே இல்லை. ஆனால் அவன் சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கையை மட்டும் கெடுக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். அதனால தான் இப்போ உன் மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை பற்றி நஞ்ச வசிச்சேன்னு வையேன், நீ ஆட்டோமேட்டிக்காக அவன்கிட்ட இருந்து பிரிய ஆரம்பிப்ப. அவனுக்கும் உனக்கும் சண்டை வர ஆரம்பிக்கும். அது எனக்கு போதும். அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. இவ்வளோ சீக்கிரம் உன் பர்த்டே வரும்னு நான் எதிர்பார்க்கல. பாத்தியா, உன் பர்த்டே அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி நான். இன்னைக்கு ஃபுல் டே அவன் ஆஃபீஸில் தான் இருப்பான். உன் கூட ஒரே ஒரு நிமிஷம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் பர்த்டே உனக்கு அழுகையிலே போக போகுது. சந்தோஷம் எனக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கு. சரி சரி, இரு இரு, வந்து இன்னும் கொஞ்சம் உன்னை ஏற்றி விட்டுட்டு போகனாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
மாமா மாமா.
என்ன அனு, ஏதோ கோவிலுக்கு போகலான்னு ரெடியாக இருப்பீங்க போல.
அது ஆமாம் கரிஷ்மா, கோயிலுக்கு கிளம்பணும்.
நீங்கள் ஏதோ அர்ஜுன் கூட நின்று கோவிலுக்கு போகலான்னு பேசிட்டு இருந்தீங்க. கடைசியில் அவன் என்னன்னா விட்டுட்டு கிளம்பிட்டான். ஏன், என்னாச்சு? உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சண்டையா?
சேச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை கரிஷ்மா. எங்களுக்குள்ளே என்ன சண்டை இருக்க போகுது? நான் அவர் கூட கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில் அவருக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வந்துச்சு. கிளைண்ட் மீட்டிங் தானே ரொம்ப முக்கியம், அதனால் மீட்டிங் டைம் சீக்கிரமாக ஷெட்யூல் பண்ணியிருப்பாங்க போல், அதான் கிளம்பிட்டாரு. பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது? நானும் அக்காவும் கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஓ, இருந்தாலும் அர்ஜுன் பண்ணது தப்பு தானே அனு? நான் கேள்விப்பட்டேன் இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேவாமே.
ம்,
Anyhow, happy birthday Anu.
Thanks Karishma.
ஆனால் அர்ஜுன் பண்ணது தப்பு தான்ப்பா. கல்யாணத்துக்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் பர்த்டே, இந்த டைம் உங்கள் கூட தானே அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் பாருங்க, ஆஃபீஸு வேலை அதுதான் முக்கியம்னு உங்களை விட்டுட்டு அவன் கிளம்பிட்டான். அட்லீஸ்ட் உங்கள் கூட கோயிலுக்காச்சும் வந்திருக்கலாம். என்னவோ.
அப்படிலாம் எதுவும் இல்லை கரிஷ்மா, இதில் என்ன இருக்குது? அவர் என் கூடவே ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்லாம் நான் நினைக்கவே இல்லைப்பா. ஜஸ்ட் அவர் கூட கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, அர்ஜென்ட்டாக கிளைண்ட் மீட்டிங்னு வரப்போ அவர் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தானே ஆகணும், போய் தானே ஆகணும். ஏன்னா அவர் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி இருக்குது. இதில் என்ன இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு நாள் கோயிலுக்கு போயிட்டா போச்சு, அவ்வளோதானே.
இவன் என்ன, நான் என்ன சொன்னாலும் அவனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். இதை இப்படியே விடக்கூடாதே. கண்டிப்பாக இவன் மனசில் ஏதாச்சும் ஒன்று விதைச்சு தான் ஆகணும். நீங்கள் என்ன சொன்னாலும் அனு, என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாதுப்பா. நிஜமாவே நான் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் வர ஃபஸ்ட்டு பர்த்டே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்டாட்டிக்கு எப்படி தோணும், புருஷன் கூடவே இருக்கணும், அவர் அட்லீஸ்ட் ஒரு சின்னதாக கிஃப்டாச்சும் வாங்கி கொடுக்க மாட்டாரான்னு ஒரு ஏக்கம் இருக்கும்ப்பா. நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் எல்லா பொண்ணுங்களுக்கும் அந்த ஏக்கம் இருக்க தான்ப்பா செய்யும். என்ன பண்ணுறது, உங்கள் புருஷன் என்னன்னா வேலை வேலைன்னு கிளம்பி போயிட்டான். பாவம் அனு, உங்களை பார்த்தா தான் பாவமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நீங்கள் வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி.
ஏன் தான் இந்த அர்ஜுன் இப்படி இருக்கானோ? பொண்டாட்டி கூடவும் கொஞ்ச நேரமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவனுக்கு தோணணும்ல. என்ன பண்ணுறது, பொண்டாட்டி மேலே உண்மையாக பாசம் இருந்தால் மட்டும்தான் அப்படிலாம் தோணும். சும்மா நடிச்சாலாம் எப்படியானோ இதெல்லாம் தோணும். பாவம் நீங்கள் தான் ஏமாந்து போறீங்களாட்டிருக்கு. பார்த்துக்கோங்க இனிமேலாச்சும்.
கரிஷ்மா போதும் நிறுத்துறீங்களா? சும்மா அவரை பற்றி இந்த மாதிரிலாம் நீங்கள் என்கிட்ட சொன்னா <laughs> என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவரை எப்படின்னு எனக்கு தெரியும் சரிங்களா? நீங்கள் அவரை பற்றியெல்லாம் என்கிட்ட சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவருக்கு அவ்வளோ ஒர்க் ஹெவியாக போயிட்டுருக்கு. அவரோட சுச்சுவேஷன் என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியும்பா. அவரை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியாது. அவர் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னு எனக்கு தான் கரிஷ்மா தெரியும். அது யார்கிட்டையும் எனக்கு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவரை பற்றி எனக்கு தெரியும், அதுவே எனக்கு போதும். ஏன் இன்னைக்கு அவர் என் கூட கோவிலுக்கு வரலன்னு <laughs> எனக்கு லைட்டாக ஃபீலிங்ஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக நான் ஒன்றும் கோவப்படுற ஆள்லாம் கிடையாது. அவரோட மனசு என்னன்னு எனக்கு தெரியும். அவர் எந்த சுச்சுவேஷனில் அங்கே கிளம்பி போயிருக்காருன்னு எனக்கு புரியும். அதனால் நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா? இன்னைக்கு ஒரு நாள் நான் அக்கா கூட கோயிலுக்கு போயிட்டு வர போகிறேன். அவர் பாருங்க வேணும்னா ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட நார்மலாக பேசுகிறப்ப அவருக்கு ஞாபகம் வரும். அப்போ என்கிட்ட உட்காந்து பேசுவார். இன்னொரு விஷயம் கரிஷ்மா, அவருக்கு என்றைக்கும் என்னை கஷ்டப்படுத்தலாம் தெரியவே தெரியாது. அவர் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரே தவிர என்றைக்கும் எந்த இடத்துலையும் என்ன அவர் கஷ்டப்படுத்தினதே கிடையாது. அதனால் நீங்கள் ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சுல, கிளம்புங்க.
ஏதோ அனு, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. உங்களை பார்க்குறப்ப பாவமாக இருந்துச்சு, அதனால தான்ப்பா சொன்னேன். இதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். சரி நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சுப்பா.
கிளம்புங்க கிளம்புங்க.
சரி அம்மு, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், பார்த்து பத்திரமா இரு. அம்மாவும் வீட்டில் இல்லை, ஞாபகம் இருக்குல்ல, அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க வர எப்படியும் லேட் ஆகும். அதனால பார்த்து நான் கிளம்புனதுக்கு அப்புறம் கதவு சாத்திக்கோ, வீட்டுக்குள்ளே இரு. பையன் தூங்கிட்டு இருக்கான், பார்த்துக்கோ.
என்ன மாமாச்சு உங்களுக்கு புதுசாக இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
அது ஒன்றும் இல்லைடா, ஏதோ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதனால தான் இத்தனை முறை சொல்கிறேன். சரி பத்திரமா இரு. லஞ்சு காரில் வச்சுட்டு தானே?
வச்சுட்டேன் மாமா.
சரி செல்லம், பாய்.
ம்
ஏய் என்ன எப்பயும் கொடுக்கறது?
சரிடா, தரண்டா கருவாயா.
சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆகுதுல்ல.
ஷோ உங்களா என்ன அதான் கொடுத்துட்டல, கிளம்புங்க.
சரிடி, சும்மா துரத்திக்கிட்டே இருக்கா. சரி போயிட்டு வரேன். திரும்ப திரும்ப சொல்றேன் அம்மு, பத்திரமா இரு.
சரிடா புருஷா.
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ, തത്താല് പെണ്ണേ സേലൈ നെയ്വേൻ കണ്ണേ.
இப்போதானே அவர் கிளம்புனாரு, அதுக்குள்ள யார் காலிங் பெல் அடிக்கிறா? ஆ அதோ வரேன்.
நீங்களா?
நானே.
நீங்க எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கீங்க? நீங்க முதல்ல கிளம்புங்க.
என்னம்மா நீ வீட்டுக்கு வந்திருக்க இப்படி கிளம்புங்கன்னு சொல்ற? இதுதான் தமிழ் பண்பா என்ன?
உங்களுக்கு என்ன வேணும்? என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அத்தை கோவிலுக்கு போயிருக்காங்க, வீட்டில் யாரும் இல்லை. நீங்க போயிட்டு அப்புறமா வாங்க.
அதெல்லாம் தெரிஞ்சுதானம்மா நான் வந்திருக்கேன். உங்க அத்தை கோயிலுக்கு போனதும் எனக்கு தெரியும். உன் புருஷன் இப்பதானே வீட்டுல இருந்து கிளம்புறான், அதையும் பார்த்துட்டு தாண்டி வரேன்.
என்னண்ணா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? அத்தை இருக்கப்ப தானே வருவீங்க, இப்போ என்ன? நீங்க கிளம்புங்க.
ஏய், இன்னொரு முறை அண்ணான்னு கூப்பிட்ட.
நீங்க எனக்கு அண்ணா முறை தானே வேணும், என்ன இப்படி பண்றீங்க?
இங்க பாருடி, இப்ப நான் எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்? உன் புருஷன் இங்க இருக்க மாட்டான், கொஞ்சம் கொஞ்சமா உன்னை அனுபவிக்கணும்னு நினைச்சேன். என்ன பண்றது, அவன் என்னன்னா டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இங்கே வந்துட்டான். இப்பெல்லாம் மேடம் சரியா பார்க்க கூட முடியலையே. அதான் நான் அவன் கிளம்புற வரையும் வெளியவே நின்று ஒளிஞ்சு பார்த்துட்டு தாண்டி வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். அவன் திரும்பவும் எப்ப வருவான்னு எனக்கு தெரியும், உங்க அத்தையும் திரும்ப எப்ப வருவாங்கன்னு எனக்கு தெரியும். அது வரையும் நீ மட்டும்தானே வீட்டுல இருப்ப. என்ன நடத்தணும்னு எனக்கு தோணுதோ அதை நான் நடத்திக்க ரொம்ப நேரம் ஆகாதுடி.
அடச்சி வாய முடுறா பொறுக்கி, இப்படி கேவலமா பேசுறதுக்கு உனக்குலாம் வெக்கமா இல்ல? அதுவும் நான் உனக்கு தங்கச்சி முறை வரணும், என்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிற?
என்னம்மா கண்ணு, ஸ்டார்ட் பண்ணலாமா?
கையை எடுறா பொறுக்கி.